ஓம் வசி ஓம். வாழைத்தாயின் ஆசியும் சித்தர்களின் அருளாலும் ஆதிசிவத்தின் காப்பும் இறையருள் குருவருள் துணையோட இந்த ஆடி அமாவாசைக்கு நம்மளுடைய சூட்சும தொடர்புடைய மகான்களுடைய ஆசியோட இந்த ஆன்ம ஒழுக்கம் என்ற மாபெரும் சக்தி வாய்ந்த அனுபவத்தை பெறுவதற்காக நம்மளுடைய ஆதியில் அந்த பஞ்சாங்கத்தில் சொன்னது மாதிரி நீங்கள் வந்து ஆடி அமாவாசைக்கு புரட்டாசி அமாவாசைக்கெலாம் சில திதிகள் கொடுத்தா சில விஷயங்கள் பூஜைகள் பண்ணால் இந்த மாதிரி தோஷங்கள் போகும், பாவங்கள் போகும், இந்த மாதிரி நிறையா விஷயங்களை சொன்னாங்க. அதனால் இவ்வளோ காலம் நம்ம அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போ நம்ம ஐயா வள்ளலார் ஐயா வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருளால் அதை கொஞ்சம் மாற்றி யோசித்து ஜீவகாருண்ய ஒழுக்கத்தோடு ஆன்ம ஒழுக்கத்தை கடைபிடிங்க அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு நம்ம எப்பொழுதும் பண்ணுற மாதிரி அதே நாளில் நம்ம வந்து அந்த மாதிரி உணர்வில் இல்லாமல் எல்லா ஆன்மாக்களுக்காகவும் நம்மளுக்காகவும் சேர்த்து இந்த அனுபவத்தை நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக ஒரு பயணத்தை நான் மேற்கொண்டேன். அதை வந்து ஒரு காரணம் ஆரம்பித்தேன். எறும்பு முதல் யானை வரை, வள்ளல் பெருமானார் சொல்கிறாரு, எறும்பு முதல் யானை வரை எல்லா உடலுக்குள்ளேயும் நம்ம பார்க்குற எல்லா உடலுக்குள்ளேயும் ஆன்மாவே தான் இருக்குது, ஆன்மாவுடைய தன்மை இருக்குது. அதனால் நீங்கள் அதுக்கு எறும்புலேருந்து ஆரம்பித்து யானை வரலும் மனிதர்கள் அனைத்தும் ஒரு ஜீவகாருண்யத்தோட செயல்படுங்கன்னு சொன்னார். சரி, செயலை செஞ்சுட்டு செத்து நிற்போம், எல்லாம் எந்த அளவுக்கு உயிர்கலப்போட உணர்வோட அந்த நிலையில் இருக்குன்னு பார்ப்போன்னு சொல்லி இந்த அமாவாசையில் ஒரு புதிய பயணத்தை மேற்கொண்டேன். அதன் காரணமாக ஆன்மா எறும்பு முதல் யானை வரலும் உள்ள பயணத்தை நம்ம எந்த முன்னும் இல்லாமல் செயல்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்மளுடைய ஆகமத்தில் சொன்னபடியும் சில விஷயங்களை செஞ்சுட்டு மற்ற நேரங்களில் நார்மலாக இந்த மாதிரி நம்ம இது வந்து ஆதி வழிபாடு அதை நம்ம பண்ணுறோம். இந்த பாருங்கள், மூணுமே மண்ணில் செஞ்சு வச்சுருக்காங்க. நம்ம சுடர் மாதிரியும் இருக்கும், சூளம் மாதிரியும் இருக்கும், நம்ம சொன்ன அக்கண்ணா மாதிரியும் இருக்கும், எல்லாம் இருக்கும். அது வந்து நம்ம வந்து ஆதி முறையில் எப்படிங்கிறத பார்த்து அதுக்கும் சில பூஜை முறைகள்லாம் செஞ்சுட்டு சரி அதோடு சேர்த்து ஜீவகாருண்யத்தை நம்ம பார்ப்போம். இப்போ இந்த எறும்புலேருந்து ஆரம்பிச்சிட்டோம். இனி நம்ம அடுத்தடுத்து எந்தெந்த ஜீவனை நம்ம கண்ணுக்கு காட்டுது இறை சக்தி, அந்த குருவருளும் நம்ம காட்டுது, இதில் எத்தனை ஆன்மாக்களுடைய தொடர்பு இதில் இருக்குது, அவங்க எல்லாருடைய பலனும் இதில் எப்படி செயல்படுதுன்னு பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக ஒரு சில சூட்சும தொடர்புடைய நிகழ்வுகளை பார்த்தேன். அப்போ அந்த இடத்துல திடீர்னு அந்த உணர்வு ஏற்பட்டு அந்த மீனுக்கு இங்கே பாருங்கள், அதுக்கப்புறம் கோழி பாருங்கள், அந்த கோழியை முடித்து அப்படியே வந்துக்கிட்டு இருக்கேன். காக்கா காக்கா வருது. இப்போ என் கையில் வந்து ஜீவகாருண்யம் பண்ணணுங்கிற உணர்வு மட்டும் இருக்குது. அந்த ஜீவகாருண்யத்துக்கான பொருள் கையில் இருக்குது. என்ன பொருளோ அது கையில் வச்சுருக்கேன். அதுக்கான சூட்சும தொடர்பு உள்ள ஆன்மாக்கள் உதவியோடு நடக்குது. இது எல்லாமே நல்லா புரியுது. அப்போ ஐயா சொன்னதை நினச்சி ஒரு உள்ளுணர்வில் ஒரு கண்கள் கலங்குது, ஆன்மா கரையுது. ஆஹா, இந்த நாளை நம்ம இது மாதிரி வடிவமைச்சோம்னா இன்னும் சிறப்பாக இருக்குமே. வெறும் இந்த கர்மா கழிக்கிறோம், அந்த பாவங்கள் போகுது, புண்ணியங்கள் சேருதுன்னு நினைக்காம ஜீவகாருண்ய இறக்கமும் ஜீவகாருண்ய உணர்வோடும் நம்ம பண்ணுவோமே, நல்லா இருக்குது இது அப்படி நினச்சி திரும்பி இந்த பக்கம் வர்றேன். பசு வந்துருச்சு. பசுவுக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் சிலதெல்லாம் கொடுத்துட்ருக்கேன். இந்த பசு வந்து ஒரு காடு இந்த ஓரமாக ஒரு நார்மலாக இந்த வீடுகளை வளராமல் சும்மா நார்மலாக சுற்றிட்டு இருக்கும்ல அந்த மாதிரி பசு. அந்த ஏரியாவில் அதுக்கு என்ன கிடைக்குதுன்னு தெரில, ஆனால் கொடுத்தேன். ஒரு ஸ்வீட்டு கொடுக்குறேன். அந்த ஸ்வீட்டை பாருங்கள், அது கண்ணால் முதல்ல பார்க்குது. வாழைக்காய் தின்னுக்கிட்டு இருக்கும்போது இந்த கையில் உள்ள அந்த ஸ்வீட்டை பார்க்குது. ஸ்வீட்டை பார்த்தோன்னே அதை நல்லா கவனித்து பாருங்கள். அந்த வாயிலேருந்து அப்படியே எச்சில் ஊற்றுது. அந்த ஆசையும் இச்சையும் அதுக்கு அதோட உணர்வு அதை பதிவு பண்ணி வச்சுருக்க மண்டையில். ஆகா, இனிப்பான பொருள் இவ்வளோ நாள் கழிச்சு நம்ம சாப்பிட்றோமேங்கிற உணர்வுக்கு வரும்போது அப்படி இருக்குது. அதை எனக்கு பார்த்தோன்னா அப்படியே எனக்கு என்னடா இது, இந்த ஒரு உயிருக்குள்ளே இவ்வளோ பெரிய பதிவுகளை சுமிக்குதே, சாதாரண பசுன்னு சொல்கிறோம், அதுக்குள்ளே இவ்வளோ பெரிய பதிவு வச்சுருக்க. அதை கொடுக்கும்போது அந்த வாங்குது பாருங்கள், அந்த பாருங்கள் அப்படியே அந்த ஊற்றும், அப்படியே அந்த அப்படியே அந்த தின்னதோட அந்த ஆசை, அந்த பாருங்கள் அந்த ஆசையோட விளைவு அப்படி பண்ணும். அப்படியே பார்த்துக்கிட்டே அப்படியே போகிறேன். சரி, அடுத்து என்ன நடக்குது, அடுத்து என்ன நடக்குதுன்னு அப்படியே கவனிச்சுட்டு போயிட்டே இருக்கேன். ஒவ்வொரு நிகழ்வாக நடக்குது, ஒவ்வொரு ஆன்மாக்களையாக சந்திக்கிறதுக்கு வேலை நடக்குது. அது வள்ளலார் சொன்ன மாதிரியும் சித்தர்கள் சொன்ன மாதிரியும் சில சூட்சுமம் நடக்குது. ஓ, அப்போ எல்லா இடத்துலையும் நம்ம கையால் இன்றைக்கி யார் யாருக்கு என்ன கொடுக்கணும்னு கணக்கு இருக்குது. அந்த கணக்கை எப்படி நம்ம பயணம் பண்ணுறது அப்படின்னு பார்க்குறேன். சரி, நான் நேற்று ஒரு எண்ணம் வச்சுருந்தேன். இந்த பாருங்கள் குதிரை வந்துச்சு பாருங்கள். அடுத்து நேற்று ஒரு எண்ணம் வச்சு பயிர் வந்துட்டார். அடுத்து இந்த மாதிரி நேற்று ஒரு எண்ணம் வச்சுருந்தேன். அந்த எண்ணத்தை படி நம்ம இன்றைக்கி செய்கிறோன்னு செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ என்ன பண்ணேன், இன்னைய நாள் இந்த நாளில் என்ன வடிவமைச்சிருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு மகான்னு சொன்னால் ஒரே கருத்து, ஜீவகாரணத்தோடு பார்ப்போம். அந்த பாருங்கள் ஆஞ்சநேயர் வந்து வாங்கிட்டு ஓடுறாரு, பார்ப்போம் அப்படின்னு பார்க்குறப்ப வந்துருச்சு. ஃபைனல் ஸ்டேஜுக்கு வருது. யானை முதல் எறும்பு வரை, எறும்பு முதல் யானை வரை அந்த ஸ்டேஜ் வந்துக்கிட்டே இருக்குது. என்னுடைய மனமும் அதை நோக்கி பயணம் பண்ணுது. இறுதியாக மனித இனத்துக்கிட்ட வர்றோம். அந்த ஜீவன்கிட்ட போய் கேட்குறேன், உங்களுக்கு வேஷ்டி வேணுமா, என்ன வேணும், உங்களுக்கு உணவு என்ன பிடிக்கும் அப்படின்னு கேட்குறேன். அவங்க எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க என்ன கேட்குறாங்களோ, உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு பணம் எவ்வளோதாவது வேணுமா, எவ்வளோ வேணும் சொல்லுங்கள். எனக்கு 50 ரூபா போதும் சாமி, இதுவே நான் சந்தோஷமாக இருக்கேன் சாமி எனக்கு அப்படிங்கிறாரு.
அதை கேட்டுட்டு வந்து இந்த மரத்தடியில் இந்த நதிக்கரையில் உட்காந்து என்னுடைய வாசி மூச்சையும் உள்ளுணர்வையும் பார்க்குறப்ப எந்த நாளும் இல்லாத ஒரு பெரிய மனநிலை இருந்துச்சு. இதை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்ததுக்கு காரணம், எல்லாரும் அடுத்தடுத்து வர நாளில் இதே மாதிரி செய்யுங்க, மனம் நிறைவாக இருக்கும். உயிர்கள் இருக்கிற இடத்துல நம்ம அவ்வளோ அன்பும் கருணையுமா செய்யும்போது ஐயா சொன்ன ஆன்ம ஒழுக்கம் வந்துடுது. ஆன்ம ஒழுக்கங்கிறது எப்படிப்பட்டிருக்கு, நம்ம எறும்பு முதல் யானை வரலும் உள்ள எல்லா ஜீவத்துக்குள்ளேயும் அந்த ஆன்மா பிரகாசமாக இருக்குன்னு சொல்கிறாரு. அதை நம்ம உணர்வோம். ஓம் வசிவோம். வாழை தாயின் ஆசியும் சித்தர்கள் அருளாலும் ஆதிசிவத்தின் காப்பும் நம்ம எப்பொழுதும் வழி நடத்தட்டும்.